Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான மீடியம் பட்ஜெட் வீடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு லோ பட்ஜெட் மாதிரிப்பட்ட ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோயில். நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா பறக்கை. இந்த பறக்கையில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு சென்ட் ரெண்டு சென்ட் இந்த வீடை அழகாக வடிவமைச்சிருக்காங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை அவங்க செட் பண்ணியிருக்காங்க. ஒரு மீடியம் ஃபேமிலிஸ் தாராளமாக தங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங், அதாவது சாதாரண ஒரு காரை நீங்கள் விட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹால் இருக்குது, ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, பின்னால் பின்னால் பரிமாறதுக்கு இடம் இருக்குது. இப்படி சகல வசதிகளோட ஒரு லோ பட்ஜெட் வீடு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பறக்கையில். ஸோ பல பேர் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க நாற்பது டு நாற்பத்தஞ்சு உள்ள வீடு வேணும்ட்டு. ஸோ அதனால தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம் பாருங்கள். இந்த வீடு நீங்கள் பார்க்குற டைமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கார் பார்க்கிங் கூட நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். என்ட்ரன்ஸ் ஆகி நீங்கள் ஹாலை பார்க்குறீங்க ஹாலை பார்க்குறீங்க. இது ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஃபஸ்ட் பெட்ரூம் நீங்கள் பார்க்குறீங்க. ஃபஸ்ட் பெட்ரூம் எல்லாமே உங்களுக்கு கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்குது. இந்த வீடு புது வீடு இல்லை. புது வீடுன்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆன வீடு. அஞ்சு வருஷம் ஆன ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். வீடுனாலும் ஃபுல் கண்டிஷன், நல்ல கண்டிஷன், நல்ல சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓன் பர்பஸ், அதாவது அவங்க சொந்த செலவுக்காக போடப்பட்ட வீடு தான் இப்போ நம்மளுக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம்லேயே வந்து உங்களுக்கு பாத்ரூம் இல்லாட்டா அட்டாச் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு அப்ரூவல் ஃப்ளாட். அப்ரூவல் ஃப்ளாட்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு இந்த வீடு வாங்குற பட்சத்தில் பணம் கொஞ்சம் கம்மியாகுது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் தாராளமாக லோன் எடுக்கலாம். உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னாச்சுன்னா கீழே உள்ள நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோட நம்ம ஸ்டா ஸ்டாஃப் வருவாங்க. அவங்க வந்து உங்களுக்கு லோன் எடுத்து வந்து உங்களுக்கு இந்த வீடை சுமூகமாட்டு முடிச்சு தருவாங்க. ஸோ இப்போ நீங்கள் கிச்சன் பார்க்குறீங்க. கிச்சனை பார்த்தாச்சுன்னா எல்லாம் ஒரு மீடியம் ஃபேமிலி, ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் கொண்ட ஒரு ஃபேமிலி தாராளமாக தங்குற மாதிரி தான் இந்த வீடு வந்திருக்குது பாருங்கள். கிச்சன் கிச்சன்லேயே உங்களுக்கு எல்லாமே கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பொருட்கள், அதாவது பாத்திரம் பண்டங்கள் எதுவுமே நீங்கள் கீழே வைக்க வேண்டிய தேவையில்லை. எல்லாமே அவங்கவுங்க அந்த ஸ்டோரில் வைக்கலாம். இப்போ நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அண்டு கொஞ்சம் ஒர்க் ஏரியா, நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றி வந்துடலாம். சுற்றி வர்றதுக்கும் அவங்க இடங்கள் அமைச்சு தான் அந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா இந்த ரெண்டு சென்ட்லான இந்த அப்ரூவல் ஃப்ளாட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், ஃபுல்லாக ஃபுல்லாகவே குடியிருப்புக்கு மத்தியில் தான். நீங்கள் பயப்பட வேண்டியதால் நைட்டு ஒரு மணிக்குனாலும் நீங்கள் பஸ் விட்டு இறங்கி நேராக வீட்டு வந்திருந்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு மெயினான ஒரு நல்ல குடியிருப்புக்கு மத்தியில் தான், ஃபுல்லாக ஜனங்கள் உள்ள ஏரியாவுக்கு மத்தியில் தான் வந்திருக்குது. ஸோ இந்த வீடு அப்படிப்பட்ட இந்த அழகான இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுபவர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Okay friends, thank you.